சிவாய திருச்சிற்றம்பலம். குருவே சரணம். ஓம் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அறிவார்ந்த சகோதர சகோதரிகளே, எங்களுடைய சரணாகதி சேனல் மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் எங்களுக்கு கொடுத்து வரும் பேராதரவுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை காணிக்கையாக்குகிறோம். இன்றைய காணொலியில் நாம் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உடல் நலம் பேணி காப்போம் பகுதி 3 அப்படிங்கிற ஒரு தலைப்பில் உடல் நலத்தை பற்றி ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் கொடுக்க வேண்டி இருக்கிறதுனால அதை பற்றி நம்ம பேச போகிறோம். இப்போ நம்ம உடலில் வந்து ராஜ உறுப்புகள் அப்படிங்கிறது ஒரு 4 உறுப்புகள் நம்ம மெயினாக நம்ம சொல்லுவோம். கல்லீரல், சிறுநீரகம், இதயம், மூளை. இது நாலும் ஏன் ராஜ உறுப்புன்னு நம்ம சொல்கிறோம் தெரியுங்களா? இந்த நாளை வந்து நீங்கள் இயக்க வேண்டியதே இல்லை. இந்த நாலு தானாக இயங்கும். அதனுடைய வேலையை அவங்க எப்போ நிறுத்துறதும் இல்லை. 24 மணி நேரம் அவங்களுடைய வேலையை யாருடைய உத்தரவுக்காகவும் காத்திருக்காம அருமையாக அவங்களுடைய வேலையை மிக உன்னதமாக 100% அர்ப்பணிப்புணர்வோட நம்ம உடலை அவங்க பார்த்துக்கிறதுனால தான் நாம் உயிரோடு இருக்கோம். அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். இன்றைய காணொலியில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கல்லீரல் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஏன் கல்லீரலை ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ராஜ உறுப்புகள்லேயே கல்லீரல் வந்து மிகச்சிறந்த உறுப்பு. அது வந்து அது செய்யக்கூடிய வேலைகள் ஆயிரக்கணக்கான வேலைகள் அது செய்யுது. நம் உடலை வந்து எந்த உறுப்புகள் பாதிக்கப்பட்டாலும் அதை சரி பண்ணுறது, எல்லாத்தையும் சீர்படுத்தக்கூடிய வேலைகள், பித்த நீரை சுரக்க வச்சு நம்மை சரியான ஒரு பேலன்ஸ்டு பர்சனாக இருக்க வைக்கிறதே வந்து கல்லீரல் தான். இப்போ நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கல்லீரல் வீக் ஆயிடுச்சு, அதனால் வந்து அவர் காப்பாற்ற முடியாது அப்படிங்கிற மாதிரி நிறைய இடத்துல சொல்கிறாங்க. அந்த கல்லீரல் டிரான்ஸ்பிளான்டேஷன் அப்படின்னு சொல்லி லட்சக்கணக்காக 30 லட்சம் 40 லட்சம் அப்படின்லாம் மருத்துவத்துறையில் நிறைய நம்மளை பயமுறுத்துகிற விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அதனால் அந்த கல்லீரல் என்னென்னலாம் பண்ணும், அந்த கல்லீரலுக்கு நாம் எப்படி பாதுகாப்பாக வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த காணொலியை வந்து நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே கல்லீரல் அப்படிங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு மோட்டார் சைக்கிள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஓடிட்டே இருக்குது அப்படிங்கிறப்ப அதை வந்து ஒரு லூப்ரிகேஷன் வேணும் இல்லையா, நல்லபடியாக ஓடுறதுக்கு. அது மாதிரியான ஒரு விஷயத்தை பண்ணக்கூடிய வேலையை தான் கல்லீரல் வந்து முக்கியமாக செய்யுது. பித்த நீரை உருவாக்கி அந்த உடலை சரிப்படுத்தக்கூடிய வேலைகளை செய்யுது. அப்போ அந்த கல்லீரலுக்கு என்ன தேவை அப்படிங்கிறது பார்த்தோம்னா, கொழுப்பு சத்து அவசியம். கல்லீரலுக்கு வந்து கொழுப்பு சத்து மிக அத்தியாவசியம். ஆனால் நாம் இப்போ என்ன பண்ணுறோம், நம்முடைய உணவு முறை எப்படி இருக்குது, கொழுப்பை வந்து நம்ம எந்த கொழுப்பை எடுத்துக்கிறோம், எந்த கொழுப்பை நம்ம எடுத்துக்க கூடாது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கொழுப்பில் 2 வகை இருக்குது. HDL அப்படின்னு ஒன்று இருக்குது, LDL அப்படின்னு ஒன்று இருக்குது. High density lipoprotein, low density lipoprotein அப்படிங்கிறது இருக்குது. இதில் அந்த HDL அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கொழுப்பு, LDL அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கெட்ட கொழுப்பு. நம்முடைய உணவு முறை நமக்கு எதை கொண்டு வந்து நம்ம உடலில் சேர்க்கிறது அப்படிங்கிறத இப்போ நாம பார்க்கலாம். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த கல்லீரல் வந்து என்னென்ன வேலையெல்லாம் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, ஜெனட்டிக் கோட்ஸ் அப்படிங்கிறத வந்து நம்முடைய பரம்பரைக்கும் டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய வேலைகளை அது செய்யும். ஜெனட்டிக் கோட்ஸ் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு குழந்தை பிறந்தோன்னா அந்த குழந்தை கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் சொல்லுவீங்க, அவங்க தாத்தா மாதிரியே கண் வெளியெல்லாம் மாதிரி எப்படி இருக்குன்னு, அவங்க பாட்டி மாதிரியே சுருட்ட சுருட்டையாக முடியும் அழகாக இருக்குது என் பிள்ளைக்கு அப்படின்னாலாம் நீங்கள் பேசுவீங்க. இந்த விஷயங்களை வந்து கல்லீரல் தான் அடுத்த ஜென்ரேஷனுக்கு கொடுக்குது. அற்புதமான வேலை இது. ஜெனட்டிக் கோட்ஸை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுங்கிறது மிக அற்புதமாக 3 தலைமுறைகளுக்கு உண்டான அந்த விஷயங்களை அந்த கல்லீரல் பதிஞ்சு வச்சிருக்கும். எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா? அது ஒன்று. இப்போ இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, கல்லீரலுக்கும் நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய கண்ணுக்கும் மிக நெருங்கிய தொடர்பு இருக்குது. அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, மஞ்சள் காமால வருது உங்களுக்கு. மஞ்சள் காமால வந்து பாதிக்கப்படுற உறுப்பு என்ன? கல்லீரல். அப்போ அந்த கல்லீரல் பாதிக்கப்படுறது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறோம்? நம்முடைய கண்கள் வந்து மஞ்சளாக மாறிடும். கண்ணுக்கும் கல்லீரலுக்கும் நேரடி தொடர்பு இருக்குது. இன்னொன்று, உணர்வுகளுக்கும் கல்லீரலுக்கும் தொடர்பு இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் ஒரு கோவப்பட்டு கத்துறோம், ஒரு அழுக, கடுமையான ஒரு அழுக அழுகிறோம், என்ன ஆகும்? கண்ணு சிவந்துரும். அதே மாதிரி கல்லீரலுக்கு உண்டான சுவை அப்படிங்கிறது புளிப்பு சுவை. ஆல்கஹால் யூஸ் பண்ணக்கூடிய நபர்கள், ஆல்கஹால் ரெகுலராக எடுத்துக்கக்கூடிய நபர்கள், அவங்களுடைய கண்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப செவந்து போயிருக்கும். அது காரணம் என்ன? ஆல்கஹாலும் புளிப்பு சுவை, கல்லீரலும் புளிப்பு சுவை. அது நேரடியாக கல்லீரலை போய் தாக்குது. அப்படி தாக்கும்போது புளிப்பு அபரிதமாக நம்ம உடம்புல அதிகமாகுது. புளிப்பு அபரிதமாகும் போது என்னாகும்? கல்லீரல் வந்து ரொம்ப சூடாயிரும். அப்போ சூடாச்சுன்னா என்ன ஆகும்? நம்ம மோட்டார் சைக்கிள் இன்ஜின் சூடான என்ன ஆகும்? சீஸ் ஆயிரும். அந்த சீஸ் ஆகிற வேலையை தான் நம்ம அரசாங்கம் வந்து டெய்லியும் நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு மிக சிறப்பாக எல்லாருடைய கல்லீரலை சீஸ் பண்ணுறதுக்கான அத்தனை வழியும் செஞ்சு வச்சுருக்காங்க. எல்லா பக்கமும் கடைகளை திறந்து வச்சு தினமும் ஆல்கஹாலை உபயோகப்படுத்துகிற ஒரு தன்மையை வச்சு கல்லீரலை டேமேஜ் பண்ணுறதுக்கு அரசாங்கம் மிக அருமையாக துணை புரிகிறாங்க. இதை நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நமக்கு அந்த விழிப்புணர்வு வந்து நம்மளா அதிலிருந்து வேண்டாம்னு ஒதுக்கி வரணும். அரசாங்கம் விற்கிறதுங்கிறக்கா வாங்கி குடிக்கணுங்கிற அவசியம் இல்லை. உங்களுடைய கல்லீரலை ஆல்கஹால் நிச்சயமாக கடுமையாக சேதப்படுத்தும் என்பதை நினைவில் வச்சுக்கோங்க. அந்த கல்லீரல் சேதப்பட்டுருச்சுன்னா ஒரு ஒரு உறுப்பாக செயலிழக்கும். கடைசியாக மூளை செயலிழந்து நம்ம உயிரை விடக்கூடிய சூழ்நிலை நிச்சயமாக வரும். அதனால தயவு செய்து இதை பார்க்கக்கூடிய நபர்கள், உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கு யாராவது அந்த பழக்கங்கள் இருந்தால் இந்த வீடியோவை நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணி கொஞ்சம் பார்க்க சொல்லுங்கள். கல்லீரலுங்கிறது மிக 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 நம்ம பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு உறுப்பு. சரி, இந்த கல்லீரல் சரியாக வேலை செய்யணும்னா என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் நம்ம ஆளுக, நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சாப்பாடு சூடாக வச்சு அதில் தேங்காய் எண்ணெயை ஊற்றி குழந்தைகளுக்கு வந்து சாப்பாடு ஊட்டுவாங்க. இப்போ எத்தனை பேர் அப்படி ஊட்டுறாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் அற்புதமாக கல்லீரலுக்கு உண்டான கல்லீரலை சரியாக வச்சுக்கிறதுக்கான ஒரு மிகச்சிறந்த வழி தேங்காய் எண்ணெயை உணவில் சேர்த்துக் கொள்வது அப்படிங்கிறது மிகச்சிறந்த வழி. இன்னொரு வழி பார்த்தீங்கன்னா நெய். நெய் இல்லாமல் நம்ம முன்னோர்கள் எந்த சாப்பாடுமே சாப்பிட மாட்டாங்க, எந்த உணவுமே சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம நெய் எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறோங்கிறது தெரியல. நம்ம வந்து பல செயற்கை பொருள், டால்டா, கடுகு எண்ணெய், அது இது நிறைய பொருட்களை யூஸ் பண்ணுறோம். அந்த ஃபாஸ்ட் ஃபுட்டெல்லாம் நீங்கள் சாப்பிட்றீங்களா, அதெல்லாம் என்ன எதில் தயாரிக்கிறதுங்க? நிறையா இடத்துல வந்து எண்ணெய்கள் வந்து கடுகு எண்ணெய், பருத்தி கொட்டை எண்ணெய், என்னென்ன எண்ணெயெல்லாம் விலை கம்மியாக கிடைக்குது, பாம் ஆயில் எல்லாத்தையும் வச்சு தான் வடை போண்டா போடுறாங்க, எல்லாத்தையும் வச்சு தான் ஃபாஸ்ட் ஃபுட்டு போடுறாங்க. இதைத்தான் நம்ம எடுத்துக்கிறோம். உங்களுக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா? ரீஃபைண்ட் ஆயில் அப்படின்னு சொல்லி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களே உங்கள் சமையல் அறையில், அந்த ரீஃபைண்ட் ஆயில் வந்து என்ன ஆகுதுங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும். தேங்காய் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் பச்சை தேங்காயாக சாப்பிட்லாம். எண்ணெய் எந்த எண்ணெயாக இருந்தாலுமே நீங்கள் வந்து அதை கொதிக்க விடாமல், புகைய விடாமல், இப்போ தேங்காய் அரைச்சி ஊற்றுறீங்க, அதில் கொழுப்பு நல்ல கொழுப்பாக வரணும், கெட்ட கொழுப்பு வரக்கூடாது அப்படின்னு என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் தேங்காயை பொரியல் செய்ததுக்கப்புறம் கீழே இறக்கி வச்சு அந்த தேங்காயை தூவி விட்டு நீங்கள் சாப்பிடலாம் பச்சையாக. அதே மாதிரி தேங்காய் அரைச்சி ஊற்றுறீங்கன்னா அந்த தேங்காய் அரைச்சி குழம்புல ஊற்றணும்னா கொதி வர்றதுக்கு முன்னாடி அந்த குழம்பு இறக்கிடணும். கொதிக்க விடக்கூடாது எதையுமே. எண்ணெய் சம்மந்தப்பட்ட எந்த பொருட்களையும் கொதிக்க விடுதல் மிகப்பெரிய ஒரு தவறு. நீங்கள் கொதிக்க வச்சுட்டீங்க அப்படின்னாலே அந்த எண்ணெயினுடைய அடர்த்தி கம்மியாகி அது ஆட்டோமேட்டிக்காக கெட்ட கொழுப்பாக கன்வெர்ட் ஆயிடும். கொதிக்க வைக்காம இருந்தால் தான். அதே மாதிரி நிறைய வீடுகளை சமையல் அறையில் பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் புகஞ்சு அந்த எண்ணெய் புகையினுடைய வாசம் வந்து ஹால்லேயே உட்கார முடியாது, பயங்கரமாக இருமல் வரும். அதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா சமையலை நீங்கள் மிகப்பெரிய தவறு செய்கிறீங்கன்னு அர்த்தம். எந்த எண்ணெய் புகை விட்டாலும் அந்த எண்ணெய் விஷமாக மாறும், அது கெட்ட கொழுப்பாக மாறும். தேங்காய் நீங்கள் தாராளமாக உபயோகப்படுத்தலாம். பச்சை தேங்காய் சாப்பிடலாம், தேங்காய் பால் இறக்கி சாப்பிடலாம், தேங்காய் எண்ணெய் சாப்பாட்டுக்குள்ளே ஊற்றி சாப்பிடலாம், நெய் போட்டு சாப்பிடலாம். நெய்யுமே நீங்கள் வந்து கருக விடக்கூடாது, புகை விடக்கூடாது. எந்த பொருளை புகை விட்டாலும் அது உங்களுக்கு கேடு விளைவிக்கும். ரீஃபைண்ட் ஆயில் அப்படின்னு சொல்லி நீங்கள் உபயோகப்படுத்துறீங்க உங்களோட சமையல் அறையில், அது என்ன ஆகுதுன்னு தெரியுமா உங்களுக்கு? 400 டிகிரிக்கு மேலே சூடுபடுத்தி தான் அந்த எண்ணெயை வந்து சுத்தப்படுத்துறாங்க. அந்த எண்ணெயில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே போயிடும். அந்த 400 டிகிரி சுத்தப்படுத்துகிற எண்ணெய் கொண்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்களும் மறுபடியும் காய்ச்சுறீங்க. அப்போ அது எல்டிஎல்லாக மாறி நம்ம உடம்புக்கு மிகப்பெரிய கேடு விளைவிக்கும். லோ டென்சிட்டி லிப்போப்ரோஃபைனா அது மாறிடும். அப்போ என்னன்னா அந்த கெட்ட கொழுப்பு உடம்புல சேர்ந்துட்டே இருந்து அந்த கொழுப்பு சேர்ந்து சேர்ந்து அது படிமானமாக உருவாகி ரத்த குழாயில் அடைப்பு ஏற்பட்டு மாரடைப்பு ஏற்பட்டு நாம் இறந்து போயிடுறோம். அதே மாதிரி அந்த கல்லீரலுக்கு தேவையான அந்த பசைத்தன்மை, அந்த லூப்ரிகேஷன் அப்படிங்கிறது வந்து இந்த கொழுப்பு சத்துக்கள் நல்ல கொழுப்பை நம்ம சேர்த்திக்காததுனால அது லூப்ரிகேஷனை விட்டு போய் இன்ஜின் ஆயில் இல்லாமல் இன்ஜின் ஒன்றா என்ன ஆகுமோ அந்த மாதிரி நம்ம உடல்நிலை செயல்பட்டு உடலில் வந்து ஒரு வறட்சி, தண்ணி குடிச்சா தாகமே தீராது, தண்ணி குடிச்சிட்டே இருப்போம். இந்த மூட்டுக்கள் இந்த ஜாயிண்ட் எல்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எல்லாம் வறண்டு போயிடும், இந்த லூப்ரிகேஷனே இருக்காது. இப்போ கதவுக்கு வந்து ஒரு எண்ணெய் விடலைன்னா கீச் கீச்சுன்னு சத்தம் வரும் இல்லைங்களா, கதவு வீணாக போயிடும் இல்லையா? அந்த மாதிரி நம்ம உடலோட ஒவ்வொரு பகுதியும் அந்த லூப்ரிகேஷன் இல்லாதனால கல்லீரல் வந்து அதனுடைய செயல்பாடுகளை கம்மி பண்ணி கம்மி பண்ணி ஒரு கட்டத்தில் கல்லீரல் செயல்படுறதை நிறுத்திடும். அப்போ நமக்கு நல்ல கொழுப்பு கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கணும். நாம் என்ன பண்ணுறோம், கொலஸ்ட்ரால் ஏறிடுன்னு சொல்லி நெய் சேர்த்திக்கிறதே இல்லை, அதே மாதிரி தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கிறதே இல்லை. அப்படியே சேர்த்திக்கிட்டா என்ன பண்ணுறோம், அதை புகையை விட்டு காய விட்டு ரொம்ப கொதிக்க விட்டு அதையே நாமளே நம்மளுக்கு விஷமாக மாற்றிக்கிறோம். அப்போ கல்லீரலை பாதுகாக்கணும்னா கொழுப்பு சத்து, நல்ல கொழுப்பு அப்படிங்கிறது நமக்கு கண்டிப்பாக தேவை. அந்த நல்ல கொழுப்பு எடுத்துக்கும் போது அந்த லூப்ரிகேஷன் நமக்கு வேலை செய்யும். கெட்ட கொழுப்பை மாறாமல் இருக்கணும்னா நீங்கள் கொதிக்க வைக்காம அதை சாப்பிடணும். பச்சை தேங்காய் சாப்பிட்றதுல ரொம்ப நல்லது. நீங்கள் தேங்காய் துருவி வச்சு பொரியல் இறக்கும் போது இறக்குனதுக்கப்புறம் நீங்கள் பொரியல் போடலாம். எதை செஞ்சாலும் அடுப்பில் தேங்காய் போட்டதுக்கப்புறம் அடுப்பில் பாத்திரம் இருக்கக்கூடாது. அதுதான் உங்கள் மெயின் கான்செப்ட். அப்படி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், உங்களுடைய உடல் எந்த அளவுக்கு உங்களுடைய மாற்றத்தை வருதுங்கிறத நீங்கள் உணர்ந்து பாருங்கள். இது மிக அற்புதமான ஒரு விஷயம். செக்கிலாட்ட எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், ரீஃபைண்டு ஆயில் யூஸ் பண்ணாதீங்க. எந்த ஆயில் யூஸ் பண்ணாலும் அதை கொதிக்க விடாதீங்க. இதெல்லாம் நீங்கள் கல்லீரலை பாதுகாப்பதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய வேலை. அதே மாதிரி கல்லீரலுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம், ஒன்று இந்த கொழுப்பு, நல்ல கொழுப்பு வேணுங்கிறது ஒன்று. இன்னொன்று என்னன்னா, இரவு 1 மணிலிருந்து 3 மணி வரைக்கும் கல்லீரலுடைய நேரம். அந்த கல்லீரலுடைய நேரத்தில் நம்ம ஆழ்ந்த உறக்கத்துக்கு நம்ம இருக்கணும். அப்போதான் அந்த கல்லீரல் வந்து தன்னை தானே சரி பண்ணிட்டு உடம்புல இருக்கிற பிரச்சனையெல்லாம் சரி பண்ணும். நாம தூங்குறதுக்கு 9:30 மணிக்கு நம்ம நாம படுக்கைக்கு போனாதான் அந்த 1 மணிக்கு கல்லீரல் வந்து தன்னுடைய வேலையை சரியா செய்ய ஆரம்பிக்கும். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. இப்போ வந்து வண்டி நல்லா ரேஸ்ல ஓட்டிட்டு போறீங்க, போறோன்னு ஒரு பிரச்சனையாயிருது, ஒரு ஒர்க் ஷாப்ல ஓட்டி நிறுத்துறீங்க, இது என்னன்னு பாருங்க அப்படின்னு அவர் என்ன சொல்லுவாரு? வண்டி சூடா இருக்குதுங்க, இன்ஜின் கொஞ்சம் ஆறட்டும், அதுக்கப்புறம் கழட்டி பார்த்து என்னன்னு சொல்றேன் அப்படின்னு சொல்லுவாரா இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம உடம்பு காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நம்ம ஓடுறோம். போய் படுக்கும் போதே நம்ம 10:30 மணி 12 மணி வரைக்கும் மொபைலை பார்த்துட்டு டிவி பார்த்துட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு நம்ம மைண்டில் கண்ட விஷயங்களெல்லாம் ஏற்றி வச்சுட்டு ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸாக போய் அந்த படுக்கையில் படுக்கும்போது என்னங்கன்னா கல்லீரலோட நேரம் 1 மணிங்கிறது வந்துடும். அப்போ உங்கள் உடம்பு சூடாக இருக்கும், ரொம்ப கொதிக்கும். அப்போ அந்த கல்லீரல் வேலை செய்யாது. நீங்கள் 9:30 மணிக்கு படுத்து 11 மணி வரைக்கும் அதுக்கு ஒரு டைம் கொடுத்து 11லேருந்து 1 மணி வரைக்கும் பித்தப்பை வேலை செய்யக்கூடிய நேரம், அந்த பித்த நீர் சுரக்கிறதுக்கான நேரத்தை கொடுத்தீங்கன்னா தான் 1 மணிக்கு கல்லீரல் தன்னோட வேலையை ஆரம்பிக்கும். 1 to 3 கல்லீரலோட நேரம். இந்த மாதிரி ஒவ்வொரு நேரங்கள் இருக்குது. அதை பற்றி தனியாக உங்களுக்கு ஒரு காணொலி போடுறேன். எந்தெந்த உறுப்புகள் எந்தெந்த நேரத்தில் செயல்படுதுங்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு காணொலி நான் போடுறேன். அப்போ அந்த 1 மணிக்கு உங்கள் கல்லீரல் வேலை செய்ய ஆரம்பிக்கும்னா 9 மணிலிருந்து அந்த இன்ஜினை கூல் பண்ணீங்கன்னா தான் 1 மணிக்கு நம்ம உடம்புல அது வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்போ ஆழ்ந்த உறக்கம் கல்லீரலுக்கு மிக நல்லது. நல்ல கொழுப்பு கல்லீரலுக்கு மிக நல்லது. இந்த 2 விஷயத்தை வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய கல்லீரல் பலம் பெறும், உங்களுடைய வாழ்க்கை சிறக்கும், ராஜ உறுப்புகள் கெடாமல் பாதுகாக்க முடியும். உங்கள் நலன் கருதி saranagadhi channel இந்த விஷயங்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறது. நன்றி, வணக்கம்.